வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குற்றாலம், பழைய குற்றாலம், பழைய குற்றாலத்திலிருந்து சோகபுரம் ரோட்டில் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் ஐம்பது சென்ட் மாந்தோப்பு ஒரு இருபத்தஞ்சி மரங்களோட சேல்ஸுக்கு வந்திருக்கு. மொத்த விலையே பன்னெண்டே லட்சம் தான். ஐம்பது சென்ட் மாந்தோப்பு பன்னெண்டு லட்சம் மட்டும்தான். நல்ல செம்மண் பூமி, சூப்பராக இருக்கும். ஒரு இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு மாமரம் வந்துடும். இந்த வேலையில் நீங்கள் எங்கேயுமே கிடைக்காது. ரெண்டாவது குற்றாலத்துக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு சூப்பரான இடம். ஹில்ஸ் வியூ அட்டகாசமாக இருக்கும். இருபத்தேழு அடி பாத வசதியோடு இருக்குது. பக்கா ரெக்கார்டாக பாதை உங்களுக்கு இருபத்தேழு அடி பத்திரத்துலேயே வந்துடும். ஆல் ஆல்ரெடி ஷார்ட் வீடியோ போட்டிருந்தோம். அதிலே நிறைய கஸ்டமர் வந்தாங்க. மொத்தம் பத்து ஃப்ளாட் போட்டிருந்தாங்க, ஐம்பது ஐம்பது சென்டாக. அதில் கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலு ஃப்ளாட்டு நாலு நாலு ஃப்ளாட்டு கிட்ட முடிஞ்சிருச்சு. இன்னும் ஆறு ஃப்ளாட் இருக்குது. அதுவும் டக்கு டக்குன்னு முடிஞ்சிரும். ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்கும். சின்ன சின்ன மாமரங்கள் எல்லாமே பத்து வருஷத்துலேருந்து பன்னெண்டு வருஷம் மாமரங்கள். நல்ல தெளிவான பாத வசதியோட செம்மண் பூமி, நல்ல செம்மண் பூமி. காரு அவங்க காரு தான் விசிட் வந்தவங்க காரு உள்ளே வந்துடுது. தோட்டம் வரைக்கும் உள்ள கார் வந்துடும். லாரியே வரும். பெரிய ரோடு. சின்ன சின்ன மாமரங்கள் எல்லாமே காய்க்கக்கூடிய மாமரங்கள். இப்போ தான் பூ பூத்துருக்கு நல்லா. ஒரு மருந்து மட்டும் அடிச்சு விட்டா நம்மளுக்கு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்தில் காயே வந்துடும். சின்ன பட்ஜெட்டில் கிடைக்காது. அதனால் டக்கு டக்குன்னு சேல் ஆயிரும். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி எனக்கு ஒரு சின்ன தோட்டம் வேணும், வீடு வாங்கிட்டு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பராக செட் ஆகும். இல்லை குற்றாலம் பக்கத்தில் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கணக்கு நினைக்கும் கிட்ட நினைக்கிறவங்களுக்கு, இல்லை ஃபார்ம் ஹவுஸ் கிட்ட நினைக்கிறவங்களுக்கு நல்ல இடம். வண்டி ஓடிட்டு இருக்கு. நேற்று நல்ல மழை, இடம் பார்த்தாலே தெரியும். நல்ல சேஃபான ஏரியா. கீழ்ப்பக்கம் ஆறு, குளம் பக்கத்துலேயே இருக்குது. தண்ணி பிரச்சனையே கிடையாது. நாற்பது அடியிலேருந்து ஐம்பது அடி வரைக்கும் தண்ணி இருக்குது. அங்கே ஏற்கனவே ஒரு போர் இருக்குது. செக் பண்ணிக்கோங்க வந்தால் நீங்கள். ஒரு சின்ன பட்ஜெட்டில் இந்த மாதிரி தோப்பு கிடைக்காது. மரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா காய்க்கக்கூடிய மரங்கள் தான். எல்லா வெரைட்டி ம மரங்களும் இருக்குது. மாமரம் ஹில்ஸ் வியூ அட்டகாசமாக இருக்கும் இங்கேருந்து பார்க்க. ஒரு அஞ்சு ஃப்ளாட் இருக்குது. நூற்றி இருபது அடி ஃப்ரண்டேஜ் வரும். நல்ல ஃப்ரண்டேஜோட நல்ல இடம். எடுத்து ஒரு வேலி போட்டு ஒரு கேட்டு மட்டும் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் இடம். நல்ல செம்மண், சுத்தமான செம்மண். இந்த அளவுக்கு செம்மண் பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு செம்மண் இருக்குது. ரொம்ப பக்கத்துலேயே வந்துடும். மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்லேருந்து ஒன்றே முக்கால் கிலோமீட்டர் வந்துடும். சோகோ IT company இங்கேருந்து ரெண்டரை கிலோமீட்டர், பழைய குற்றாலம் மூன்றரை கிலோமீட்டரும், மெயின் ஃபால்ஸ் அஞ்சு கிலோமீட்டர் வரும். தென்காசி புது பஸ் ஸ்டாண்டு இல்லை பழைய பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு கிலோமீட்டர் கரெக்டாக. போக்குவரத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஃபியூச்சரில் இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா தோப்பு வாங்கவே முடியாது, அந்த அளவுக்கு ரேட்டு போயிடும். இன்றைக்கி வாங்கி போட்டிங்கன்னா ஃபியூச்சரில் நல்ல ரேட்டுக்கு போகும். இல்லை சின்னதாக ஒரு குடோனோ இல்லை கம்பெனியோ இல்லை ஒரு கோழி பண்ணையோ அமைக்க நல்ல இடம். குறைஞ்ச இடங்கள் தான் இருந்தது. டக்கு டக்குன்னு சேல் ஆயிரும். மொத்தத்திலே பன்னெண்டே லட்சம் தான். அதுலேயும் கொஞ்சம் பேசி குறைச்சி வாங்கி தரோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். டேரெக்டாக இடத்த விசிட் பண்ணுங்கள். நேரடியாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நாளைக்கு கூட பத்திரம் போட்டுக்கலாம். எல்லாமே லீகலோட தெளிவாக இருக்குது டாக்குமெண்ட் எல்லாமே.
தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி, இல்லை விற்கனாலும் சரிங்களா, தொடர்பு கொள்ளலாம். நன்றி.